இந்த கூட்டத்திலே நான் கலந்து கொண்டமைக்காக மிகவும் பெருமைப்படுகிறேன். இந்த சமுதாயம் இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்ததற்கு காரணம் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு முன்னோடிகள் பலர் இருந்திருக்கிறார்கள். அவர் வழியிலே தான் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களும் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து வந்தார். அந்த முன்னோடிகள் இல்லை என்றால் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை நமக்கு தெரிந்திருக்கவே வாய்ப்பில்லை. மாபெரும் நம் தலைவர், இந்த மாநில தோங்கும் ஞானம் அம்பேத்கர், வாவென ஏழைக்கும் வாய்விட்டு அழைத்த வளமுடையார், மாப்புகழோங்கும் தேன்மொழியாளர், மக்கள் மரபினில் உயர்ந்தவர், நமதினம் உயர தளராத உழைத்தோர், சட்டத்தை வகுத்த சன்மார்க்கர், நாட்டுக்கு சட்டம் தீட்டி தந்தார், அதில் நமக்கு 10 ஆண்டு திட்டம் வைத்தார், ஓட்டுக்கு உரிமை வாங்கி தந்தார், இனி உயரப்பர் வாழ்வு ஒழியும் என்றார். ஒழிய வேண்டாம், எல்லோரும் உயர வேண்டும் என்று சொன்னார் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்களுக்கு டாக்டர் அம்பேத்கர் அவர்களை பற்றி அவ்வளவா தெரியவில்லை என்பது எனக்கு ஒரு வருத்தத்தை தருகிறது. நான் சிறுவனாக இருக்கும்போது பட்டி தொட்டிகள் தோறும் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் திருமணமாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, கிராமங்களில் போய் பார்க்கின்ற போது டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை புகழ்ந்து பாடாத பாடல் கிடையாது. அவருடைய செய்கைகளை பாடல் மூலமாக, அவருடைய செயல்களை பாடல் மூலமாக சிறுவர்களுக்கு போதித்தார்கள். இன்றைக்கு சிறுவர்கள் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரையும் மறந்து விட்டார்கள், மகாத்மா காந்தியையும் மறந்து விட்டார்கள், நேருவையும் மறந்து விட்டார்கள், சமுதாயம் என்பதையே மறந்து விட்டார்கள். ஆக என்னை போன்றவர்கள் இன்றைக்கு 80-88 வயசை கடந்து வந்திருக்கிறேன் என்றால், நான் சிறுவனாக இருக்கும்போது அந்த ஃபெடரேஷன் காலத்தில், ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் காலத்தில் பாடிய பாடல்கள் இன்றைக்கும் அப்படியே உணர்ச்சி வசமாக நாம் மாறிவிட அளவுக்கு அந்த பாடல்கள் இருந்தது. இன்றைக்கு அந்த மாதிரியான பாடல்களை கேட்பதே அரிதாக இருக்கிறது. சினிமா பாடல்கள் நிறைய பாடுறாங்க, சமுதாயத்தை பற்றிய பாடல்கள் எதுவுமே கிடையாது, பாடுறதில்லை. இளைஞர்களுக்கு சமுதாயத்தை பற்றி அவ்வளோவா ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு சமுதாயம்னா என்ன, சமுதாயம் எப்படி இருந்தது, இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறது என்ற வரலாற்றை யாரும் சொல்வதும் இல்லை இளைஞர்களுக்கு. இதுதான் இன்றைக்கு நடைமுறை உண்மையாக இருக்கிறது. ஒரு கடந்த கால வரலாற்றை புரியவில்லை என்றால், தெரிந்து கொள்ளவில்லை என்றால், உன்னுடைய வருங்கால வரலாற்றை உன்னால் உருவாக்க முடியாது. கடந்த கால வரலாறு என்ன என்பதை அறிந்தால்தான் இன்றைய வரலாறு நாளைய வரலாறாக மாற்றுவதற்கு நம்மால் முடியும். வரலாற்றை மறந்தவர்களால் வரலாற்றை உண்டாக்க முடியாது. இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்கள் வரலாற்றை மறந்திருக்கிறார்கள். வரலாறு என்ன என்று தெரியாது. அந்த அளவுக்கு இன்றைக்கு கல்வி இருக்கிறது. ஆகவே நாம் எல்லாம் என்ன செய்யணும்னா, முடிந்த வரைக்கும் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சமுதாயத்தை பற்றிய வரலாற்றை மக்களுக்கு, இளைஞர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். ஆனால் இன்றைக்கு அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் எங்கே நடப்பதாகவோ இல்லை ஒரு சமுதாய கூட்டத்திலேயோ இதை பற்றிய பேச்சே கிடையாது. சமுதாயம்னா என்ன, அது வரலாறு என்ன, அது எப்படி வளர்ந்து வந்தது, இனி வருங்காலத்தில் எப்படி வளர்ச்சி அடைய வேண்டும் என்பவைகளை இளைஞர்களுக்கு நாம் போதிக்க வேண்டும். அப்போதுதான் சமுதாயம் வளரும், மக்களும் சுபிட்சமாக இருப்பார்கள். இது மாதிரியான பழைய காலங்களில் நான் சிறுவனாக இருக்கும்போது பார்த்தா, அது சாவாக இருந்தாலும் சரி, கல்யாணமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சமுதாய பாடல்கள், சமுதாயத்தை பற்றிய பேச்சுகள் தான் அங்கே பேசப்படும். இன்றைக்கு அரசியலை பற்றி பேசுகிறார்கள் அல்லது சினிமா நடிகர்களை பற்றி பேசுகிறார்கள். இதுதான் இன்றைய இளைஞர்கள் மிக தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். டாக்டர் அம்பேத்கர் யார் என்றால் இன்றைக்கு இளைஞர்கள் பலருக்கு தெரியாது. காந்தி யார் என்றால் பலருக்கு தெரியாது. நடிகரை பற்றி கேளுங்க, ஏதாவது ஒரு நடிகரை பற்றியோ நடிகையை பற்றி சொல்லுங்க, உடனே சொல்லுவோம்.
ராம்மோகன் ராய் யாரு அப்படின்னு கேட்டால் தெரியாது. காந்தி யாருன்னு கேட்டால் தெரியாது. காந்தி நாமே மறந்துட்டோமே. நம்ம இனமே பாபா சாஹேப் அம்பேத்கர் எங்கே பேசுகிறாங்க? பேசுனா அந்த ஓ இவன் இந்த ஜாதிடா அப்படின்னு அவன் முத்திரை குத்துறான் சமுதாயத்தில். அதனால் இவன் தன்னுடைய ஜாதியை சொல்கிறது கூட பயப்படுறான் இன்னைக்கு. அந்த அளவுக்கு நாம் எதை மறந்து விட்டோம்னா வரலாற்றை மறந்து விட்டோம். வரலாறு தான் நம்ம வருங்கால வரலாறு எழுதுறதுக்கோ தெரிஞ்சுக்கிறதுக்கோ வருங்காலம் தெரிஞ்சுக்கிறதுக்கோ பயன்படணும்னா நாம் வரலாற்றை சொல்ல வேண்டும். பழைய வரலாற்றிலிருந்து இன்றைக்கு இருக்கின்ற நிலை வரைக்கும் இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டும். ஆனால் நடிகைகளை பற்றி சொல்லுகிறார்கள், நடிகைகளை பற்றி பேசுகிறார்கள், சினிமாவை பற்றி பேசுகிறார்கள். அரசியல் கூட இன்றைய இளைஞர்களுக்கு அவ்வளவா தெரியாது. ஏதோ ஒரு சில தலைவர்களை வேணால் சொல்லலாம். பழங்காலத்தில் இருந்த அயோத்திதாஸ் பண்டிதர் பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது. அவர் என்ன பண்ணார்? யாருக்கும் தெரியாது. டாக்டர் பாபா சாஹேப் என்ன பண்ணார்? அதுவும் தெரியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு சமுதாயத்துக்கு ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த இழப்பை நாம் போக்க வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொருவரும் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். பழங்கால வரலாற்றையும் இன்றைய வரலாற்றையும் ஒப்பிட்டு இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டும். அப்போதுதான் அவர்களுக்கு நாம் எப்படி இருந்தோம், இப்போ இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம், வருங்காலத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை போதிக்க வேண்டும். அது முழுமையாக சமுதாயத்தில் யாரும் எந்த கூட்டத்திலையும் செய்வதில்லை. நான் சொன்னது போல் அந்த காலத்தில் அது திருமணமாக இருந்தாலும் சரி, அல்லது டெத்தை பற்றிய ஒரு நிகழ்ச்சி, அது நினைவு நாளாக இருந்தாலும் சரி, அந்த நிகழ்ச்சிகளிலே சமுதாயத்தை பற்றி தான் பேசுவாங்க, சமுதாய வளர்ச்சியை பற்றி தான் பேசுவாங்க. அதனால தான் நல்ல சமுதாயத்தை உண்டாக்க முடிஞ்சது.
எனவே நாம் இன்றைக்கு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்ள வேண்டும், ஒரு வாக்குறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். இளைஞர்களுக்கு கடந்த காலத்தையும் கடந்த கால சமுதாயத்தில் எப்படி இருந்தார்கள் என்பதை பற்றியும், இன்றைக்கு சமுதாயத்தில் எப்படி இருக்கின்றார்கள் என்பதை பற்றியும், வருங்காலத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் போதித்தோமானால் சமுதாயம் வளர்ச்சி அடையும், சமுதாயத்திற்கு நன்மை ஏற்படும் என்று கூறி இந்த வாய்ப்பு தந்தமைக்கு மகிழ்ச்சி தந்து விடைபெறுகிறேன். ஜெய் ஹிந்த், ஜெய் போஸ்டர்.